சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை பயன்படுத்துவோருக்கு மூன்று முக்கிய புதிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம்னு சொல்லக்கூடிய UIDAI தான் ஆதார் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் அப்பப்போ அறிவிச்சிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய தனித்துவ அடையாளம் ஆணையமான UIDAIயோட அஃபிஷியல் போர்ட்டலில் மட்டும்தான் நம்ம ஆதாரில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் அப்டேட்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா பண்ண முடியும். அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளால் இலவசமாக புதுப்பிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ள முடியும்.
ஆனால் இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா கடுமையான விதிகளை வந்து நாங்கள் அமலுக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி UIDAI வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி நம்ம புதுப்பிக்கிறது எப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஆனால் இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வயதானவர்கள், அதுக்கப்புறம் குழந்தைகள் ஆதார் அட்டையை புதுப்பிக்கணும் அப்படின்னா அதற்கு தனியாக வந்து நாங்கள் ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அது மூலமாக மட்டும்தான் புதுப்பிக்க முடியும். ஸோ இது மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, KYC அப்படின்றது நம்ம பேங்க்கில் போனாலும் KYCக்கு ஆதார் கேட்குறாங்க. இல்லை வாக்காளர் அடையாள அட்டை, பேன் கார்டு வாங்குறது முதற்கொண்டு இந்த KYC கட்டாயம் கம்பல்சரி அப்படின்றாங்க. அதற்கு ஆதார் அட்டை அப்படின்றது ரொம்பவே கம்பல்சரி. ஆதார் அட்டையை வைத்து நீங்கள் ஏதாச்சும் புதுப்பிக்கிறீங்க அப்படின்னும் போது இப்போ உருவாக்கப்பட்டுள்ள புதிய கருவி மூலமாக ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் அப்டேட் பண்ணினீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எந்த இடத்துலையுமே KYC அப்படின்றத அப்டேட் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஆதார் அட்டை வைத்தியே எல்லா இடத்துலையுமே வந்து சரிபார்க்கப்படும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. இது எதற்காக இந்த அப்டேட்டை கொண்டு வந்தாங்கன்னா, நிறைய மக்கள் வெளிநாட்டு இனத்தவர்கள் வந்து நம்ம இந்தியாவில் வந்து இந்த ஆதார் அட்டை அப்படின்றது ஈஸியாகவே வாங்கிக்கிறாங்க அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான். இதனால் வெளிநாட்டு குடிவாழ் மக்களோட அந்த ஆதார் அட்டை வாங்குறது தடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸ்கேம்ஸ் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது கூடவே ரெண்டாவது முக்கிய அறிவிப்பு, யாரெல்லாம் பேன் கார்டு வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்க அனைவருமே ஆதார் அட்டையை கையோடு எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா இந்த மாதம் 1ஆம் தேதி முதலே ஸோ பேன் கார்டு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஆதார் அட்டை கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி நம்ம வாக்காளர் அடையாள அட்டை இல்லைன்னா பாஸ்போர்ட் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா அதை வச்சு பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இதற்கு மேலே பேன் கார்டுக்கு ஆதார் அட்டை கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது முக்கிய அறிவிப்பாக, நீங்கள் ஏதாச்சும் ஆதார் அட்டையில் திருத்தங்கள், அதாவது நேம் சேஞ்ச் பண்ணணும், அட்ரஸ், மொபைல் நம்பர் புதுப்பிக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னாலும் இ சேவை மையம் போயிட்டு நீங்கள் வந்து 50 ரூபாலேருந்து 100 ரூபா வரையும் ஒவ்வொரு புதுப்பிக்கிறதுக்குமே கட்டணம் செலுத்த வேண்டியதாக இருந்தது. ஸோ இதற்கு மேலே ஆன்லைன் மூலமாக வருகின்ற 2026 ஜூன் 16ஆம் தேதி வரையும் இலவசமாக திருத்தங்களை மேற்கொள்ள முடியும். www.uidai.gov.in அப்படின்ற வெப்சைட்குள்ளார போயிட்டு மை ஆதார் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஆதார் டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும் நம்பர். ஸோ அதை கொடுத்து நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஆதார் அட்டையில் திருத்தங்கள் மேற்கொள்ளணும்னா ஈஸியாக வந்து உங்களால் திருத்தங்களை மேற்கொள்ள முடியும். ஸோ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இதற்காக நீங்கள் ஒரு பைசா கூட செலவு செய்யவே தேவையில்லை. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மூன்று அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.